வணக்க நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, குடி பழக்கத்தால் தன்னுடைய தந்தை திடீரென காலமான செய்தி ஒட்டுமொத்த திரையுலகையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. பிரபல சீரியல் நடிகையுடைய தந்தை காலமானது அவங்களே ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்தது இணையதளத்துல அதிகமாக வைரல் ஆயிட்டு வருகிறது. அந்த பேட்டியில அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு வாங்க இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்பவே மாசம் 1 லட்ச ரூபா சம்பாதிச்சேன், அது எல்லாத்தையும் அந்த பழக்கத்தால் அப்பா ரொம்ப அழிச்சிட்டாரு. நீலிமாவின் மறுபக்கம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். தமிழ் சினிமா உலகில் பிரபலமான நடிகையாக இருப்பவங்க தான் நீலிமா ராணி. இவங்க உலக நாயகன் கமல் நடித்த தேவர் மகன் படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக சினிமா உலகிற்கு அறிமுகமானாங்க. அதன் பின்பு இவங்க பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து வந்தாங்க. இவங்க டும் டும் என்னும் படத்தின் மூலம் துணை கதாபாத்திரத்தில் நடிக்க துவங்கினாங்க. மேலும் இவங்க பல்வேறு திரைப்படங்களில் துணை நடிகையாக நடிச்சிருக்காங்க. அதோடு இவங்க பல தொலைக்காட்சி தொடர்களையும் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம் என பல மொழி தொடர்களையும் நடிச்சிருக்காங்க. இவங்க இதுவரை 15 மேற்பட்ட தமிழ் மெகா சீரியலில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. கடைசியாக இவங்க vijay தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான அரண்மனை கிளி என்ற தொடரில் நடித்திருந்தாங்க. இதனிடையே நீலிமா அவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பு தன்னோட சீரியல் நடித்த அஸ்வின் என்பவரை திருமணம் செய்து கொண்டாங்க. திருமணத்தை பின்பு அவர் ஒரு பெண் குழந்தையும் இருக்கிறது. இப்படி ஒரு நிலையில் நீலிமா இரண்டாவது முறையாக கர்ப்பமாகி இருக்காங்க. கர்ப்பமாக இருக்கும்போது அடிக்கடி போட்டோ ஷூட்டுகளை நடித்திருக்காங்க. அதுவும் இதுவரை யாரும் செய்யாத வித்தியாசமான மேட்ரின்டிவ் போட்டோ ஷூட்டுக்கு நடத்திருக்காங்க. இந்த நிலையில அந்த புகைப்படத்தில் நீலிமா தாமரை மேல் அழகான கர்ப்பிணி அம்மனாக இருக்கும் அவதாரத்தில் இருந்தாங்க. இதை பார்த்த பலரும் நீலிமாவுக்கு பாராட்டு தெரிவித்து வந்தாங்க. இவருக்கு கிட்டத்தட்ட திருமணமாகி 13 ஆண்டுகள் கழித்து இரண்டாவது குழந்தை பெற்றெடுக்க போறாங்களாம். தற்போது இவங்க படங்களில் அதிகமாக கவனம் செலுத்தி வராங்க. இந்த நிலையில் தன்னுடைய தந்தை குறித்து நீலிமா பேசியிருக்கும் வீடியோ தற்போது இணையதளத்தில் அதிகமாக வைரலாகி வருகிறது. வீடியோவில் நான் நடித்து கொண்டிருக்கும் போது மாதம் 1 லட்சம் சம்பாதித்துக் கொண்டிருந்தேன். என்னுடைய அந்த பணத்தை எல்லாமே என்னுடைய அப்பா சூதாட்டத்தில் விட்டுவிட்டார். இது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. எப்படி சமாளிக்க போறேன்னு இருந்தேன். ஆனால் ஒன்றுதான் நான் சொல்ல விரும்பினேன், தோல்விகள் தான் வெற்றியின் படிகள். என்ன அந்த இடத்தில் நான் தளர்ந்து சோர்ந்து போய் ஐயோ அப்பா இப்படி பண்ணிட்டீங்களே என்று நினைத்திருந்தால் எப்படி வாழ போறோம் என்று, எப்படி என் தம்பியை படிக்க வைக்கப் போகிறோம் என்று நினைத்திருந்தால் நான் இந்த அளவிற்கு வந்திருக்க முடியாது. நான் இந்த இடத்தில் தைரியத்தை விடவே இல்லை. இந்த தைரியத்தை என்னுடைய அப்பா தான் எனக்கு சொல்லி தந்தார். தன்னம்பிக்கை தைரியத்தோடு வாழ வேண்டும் எனக்கு கற்றும் கொடுத்தார். பின் ஒரு வாடகை வீட்டுக்கு போய் அந்த வாடகை வீட்டை வாங்கும் அளவிற்கு எனக்கு நம்பிக்கை வந்தது.
அந்த தைரியத்தை காரணம் தோல்விகள் தான். வெற்றி தோல்விகள் எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும். அதை நாம் எப்படி பார்த்து கொண்டு அதிலிருந்து வெளிவருவதுதான் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்று நீலிமா ராணி அவங்க கூறியிருக்காங்க. இந்த நிலையில இவங்க கர்ப்பமாக இருக்கும்போது தன்னுடைய தந்தையை ரொம்பவே மிஸ் பண்றாங்கன்னு அவங்க தந்தையை நினைத்து உருகி கதறி அழுதுருக்காங்க அந்த வீடியோல. அந்த வீடியோ இப்போ இணையதளத்துல வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.